வணக்கம். பொதிகையின் செய்திகளுக்காக உதயநந்தினி. தலைப்புச் செய்திகள். கோவா முதலமைச்சர் மனோகர் பாரிக்கர் இறுதிச் சடங்கு அரசு மரியாதையுடன் நடந்தது. பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இறுதி அஞ்சலி. மத்திய அமைச்சரவைக் கூட்டத்திலும் இரங்கல். மாலத்தீவு அதிபர் இப்ராஹிம் முகமது சோலியை சந்தித்து பேசினார் வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ். நாட்டில் இருபது மாநிலங்களின் தொன்னூற்று ஒரு மக்களவைத் தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் பதினோராம் தேதி நடைபெறும் முதற்கட்ட வாக்குப்பதிவிற்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. மதுரை மக்களவைத் தொகுதியில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு இரவு எட்டு மணி வரை வாக்குப்பதிவு. தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். தமிழகத்தில் பாமக தேமுதிக வேட்பாளர்கள் பட்டியல் வெளியீடு. தமிழ் மாநில காங்கிரசின் தஞ்சை வேட்பாளராக என் ஆர் நடராஜன் நிறுத்தப்பட்டுள்ளதாக ஜி கே வாசன் அறிவிப்பு. ஹாங்காங்கில் நடைபெறும் இளையோர் தடகள போட்டியில் இந்தியா எட்டு தங்கம், ஒன்பது வெள்ளி, ஒன்பது வெண்கலம் உள்ளிட்ட இருபத்தி ஆறு பதக்கங்களுடன் இரண்டாவது இடத்தை பிடித்தது. இனி விரிவான செய்திகள். மறைந்த கோவா முதலமைச்சர் மனோகர் பாரிக்கரின் இறுதிச் சடங்கு முழு அரசு மரியாதையுடன் பனாஜி கடற்கரையில் நடைபெற்றது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த கோவா முதலமைச்சர் மனோகர் பாரிக்கர் நேற்றிரவு காலமானார். அவருக்கு வயது அறுபத்தி மூன்று. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் பதிமூன்றாம் தேதி கோவாவில் உள்ள மபுசா என்ற இடத்தில் பிறந்த பாரிக்கர் மும்பை ஐ ஐ டியில் பொறியியல் பட்டம் பெற்றார். இளம் வயதிலேயே R S R S S இயக்கத்தில் சேர்ந்தார். முதன் முதலில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு கோவா சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அவர் கோவா முதலமைச்சராக மூன்று முறை பதவி வகித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவராகவும் பணியாற்றியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவையில் மனோகர் பாரிக்கர் பாதுகாப்புத்துறை அமைச்சராக பொறுப்பேற்று வகித்தார். கோவா சட்டப்பேரவைத் தேர்தலை முன்னிட்டு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து மாநில அரசியலுக்கு மீண்டும் திரும்பிய பாரிக்கர் அம்மாநில முதலமைச்சராக பொறுப்பேற்றார். சிறிது காலமாக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு அமெரிக்கா மற்றும் புதுதில்லி எய்ம்ஸ் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தார். சிகிச்சைக்கு இடையிலும் அவர் சட்டப்பேரவையில் பட்ஜெட்டை தாக்கல் செய்து உரையாற்றியது குறிப்பிடத்தக்கது. மறைந்த தலைவர் கோவா முதலமைச்சர் மனோகர் பாரிக்கரின் இறுதிச் சடங்கு பனாஜியில் மிராமர் கடற்கரையில் நடைபெற்றது. இருபத்தி ஓரு குண்டுகள் முழங்க அவரது உடலுக்கு இறுதி சடங்குகள் நடத்தப்பட்டன.
முன்னதாக கோவா தலைநகர் பனாஜியில் உள்ள பிஜேபி அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த மறைந்த தலைவரின் உடலுக்கு கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் பெரும் எண்ணிக்கையில் வந்து அஞ்சலி செலுத்தினர். மூவர்ண கொடி பொருத்தப்பட்டிருந்த அவரது உடலுக்கு மக்கள் உணர்வுபூர்வமான அஞ்சலி செலுத்தினர். பின்னர் அவரது உடல் இறுதிச் சடங்கு நடைபெறும் இடத்திற்கு ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பிஜேபி மூத்த தலைவர்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினர். கோவா மாநில முதலமைச்சர் மனோகர் பாரிக்கர் மறைவிற்கு இன்று காலை புதுதில்லியில் பிரதமர் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. நாடு பழம்பெரும் தலைவரையும் சாமானிய மக்களின் முதலமைச்சர் என்று அன்போடு அழைக்கப்பட்டவருமான மனோகர் பாரிக்கரை இழந்துவிட்டதாக இரங்கல் செய்தியில் வாசிக்கப்பட்டது. எளிமை, திறமை, சிறப்பான நிர்வாகத்திறனுக்காகவும் கோவாவை நவீன நகரமாக மேம்படுத்தியதற்காகவும் இந்திய ராணுவத்தின் நவீன தன்மைக்கும் முன்னாள் ராணுவ வீரர்களின் வாழ்க்கை தரம் மேம்பட்டதற்கும் அவர் என்றென்றும் நினைவு கூறப்படுவார் என்றும் அந்த இரங்கல் செய்தியில் தெரிவிக்கப்பட்டது. அன்னாரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் கோவா மக்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை உரித்தாக்கிக் கொள்வதாகவும் மத்திய அமைச்சரவை தெரிவித்தது. இதனைத் தொடர்ந்து மறைந்த தலைவருக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இரண்டு நிமிடம் மௌனம் செலுத்தப்பட்டது. மனோகர் பாரிக்கர் மறைவையொட்டி தேசிய துக்க தினம் இன்று அனுசரிக்கப்பட்டதால் அனைத்து மாநில தலைநகரங்களிலும் தேசிய கொடி அரை கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. கோவா முதலமைச்சர் மனோகர் பாரிக்கர் மறைவுக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உட்பட பல்வேறு கட்சித் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் மனோகர் பாரிக்கர் நேர்மையின் சின்னமாகவும் பொது வாழ்க்கையில் அர்ப்பணிப்பு உணர்வோடும் திகழ்ந்தவர் என்றும் அவர் கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் எம் வெங்கையா நாயுடு வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் கோவா மாநிலம் பெருமைமிக்க புதல்வனை இழந்துவிட்டதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள டுவிட்டர் செய்தியில் நவீன கோவாவை கட்டமைத்தவர் மனோகர் பாரிக்கர் என்றும் அவரது தலைமையில் கோவா மாநிலம் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பெற்றது என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருந்தபோது பாதுகாப்பு தளவாடங்களை உள்நாட்டிலேயே தயாரிப்பதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தவர் என்றும் அவர் ஒரு சிறந்த தேசபக்தர் என்றும் அதேவேளையில் சிறந்த நிர்வாகி என்றும் குறிப்பிட்டார். மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, சுரேஷ் பிரபு, தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் ராஜ்யவர்தன் சிங் ரத்தோர், பிஜேபி தலைவர் அமித் ஷா, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஆகியோர் மனோகர் பாரிக்கரின் மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளனர். மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில் மூன்று முறை முதலமைச்சராகவும் பாதுகாப்புத்துறை அமைச்சராகவும் திறம்பட செயல்பட்டவர் என்று தமது இரங்கல் செய்தியில் தெரிவித்திருக்கிறார். இவரது இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு என்றும் அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார்.
கோவா மாநிலத்தில் முதலமைச்சர் மனோகர் பாரிக்கர் காலமானதை அடுத்து அங்கு பிஜேபி அரசுக்கு பெரும்பான்மை பலம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. தற்போது பதினான்கு எம்எல்ஏக்களுடன் தனிப்பெரும் கட்சியாக இருக்கும் காங்கிரஸ் ஆட்சி அமைக்க ஆளுநர் மிருதுலா சின்ஹாவை சந்தித்து உரிமை கோரியுள்ளது. கடந்த கோவா சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலையில் மனோகர் பாரிக்கர் தலைமையில் பிஜேபி அரசு சில சுயேட்சைகள் மற்றும் கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அமைத்தது. தற்போது மனோகர் பாரிக்கர் காலமானதாலும் ஏற்கனவே ஒரு உறுப்பினர் மரணம் அடைந்ததாலும் பிஜேபி அணிக்கு பெரும்பான்மை குறைந்துவிட்டது. இந்த நிலையில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் சந்திரகாந்த் காவலேகர் தலைமையில் பதினான்கு காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் ஆளுநர் மாளிகைக்கு சென்று தங்களை ஆட்சி அமைக்க அழைக்க வேண்டுமென ஆளுநர் மிருதுலா சின்ஹாவிடம் கடிதம் அளித்தனர். அதில் பதினான்கு எம்எல்ஏக்கள் கையெழுத்திட்டுள்ளனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கவலேகர், முதலமைச்சர் பாரிக்கர் மறைவால் கவலை அடைந்தாலும் அவரது இறுதி சடங்கு முடியும் முன்பாக மாநிலத்தில் புதிய அரசு அமைவது அவசியம் என்பதால் ஆளுநரை சந்தித்து இந்த கோரிக்கையை முன்வைத்ததாக தெரிவித்தார். இதற்கிடையே கோவாவில் ஆட்சி அமைக்க பிஜேபி மேற்கொண்ட முயற்சியில் எந்த கருத்தொற்றுமையும் ஏற்படவில்லை என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். அடுத்த முதல்வர் யார் என்பதை முடிவு செய்வதில் பிஜேபிக்கு இன்னும் பதில் கிடைக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். எனினும் கூட்டணி கட்சிகளுடனும் தோழமை கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கட்கரி மேலும் தெரிவித்தார். பயங்கரவாதத்தை எதிர்கொள்ள பொதுவான அணுகுமுறை ஒன்றை ஐக்கிய நாடுகள் சபை உருவாக்க வேண்டும் என்று குடியரசு துணைத் தலைவர் எம் வெங்கையா நாயுடு கேட்டுக் கொண்டுள்ளார். ஹைதராபாத்தில் நேற்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட அவர், கோஸ்டாரிக்காவில் உள்ள அமைதி பல்கலைக்கழகம் சமீபத்தில் தமக்களித்த டாக்டர் பட்டத்திற்காக நடைபெற்ற பாராட்டு விழாவில் பேசுகையில் இதனை தெரிவித்தார். சட்டத்தின் ஆட்சி, ஜனநாயகம் ஆகியவற்றுக்கு தாம் அளித்த சிறந்த பங்களிப்பிற்காக இந்த பட்டம் வழங்கப்பட்டதாக கூறிய அவர், நியூசிலாந்தில் சமீபத்தில் தீவிரவாதி ஒருவர் அப்பாவி மக்களை சுட்டுக் கொன்ற சம்பவம் கொடூரமானது என்று கூறினார். தீவிரவாதத்தை வேரறுக்க அனைத்து நாடுகளும் ஒன்றுபட வேண்டிய அவசியத்தை இந்த சம்பவம் உணர்த்தியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். தீவிரவாதம் உலகத்திற்கு சவாலாக இருப்பதால் அதனை எதிர்த்து அனைத்து நாடுகளும் சவாலாக எடுத்துக்கொண்டு பதிலளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். ஏற்கனவே எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தால் இந்தியா பல ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். ஜெய்ஷ் இ முகமது தீவிரவாத அமைப்பின் தலைவர் மசூத் அசாரை சர்வதேச பயங்கரவாதியாக அறிவிப்பதற்கு சீனா முட்டுக்கட்டை போட்டபோது மிகுந்த வேதனை அளிப்பதாகவும் வெங்கையா நாயுடு கூறினார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் மாலத்தீவில் இன்று அந்நாட்டு அதிபர் இப்ராஹிம் முகமது சோலையை சந்தித்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டார். விசா நடைமுறைகள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறைகளில் ஒத்துழைப்பு குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது. மேலும் சுகாதாரம், வர்த்தகம், முதலீடு, பொருளாதார துறைகளில் இரு நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்பை அதிகரிப்பது குறித்த பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றன. முன்னதாக அந்நாட்டில் வரும் ஆறாம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் குறித்து அந்நாட்டு மக்களவைத் தலைவர் குவாசிம் இப்ராஹிமிடம் அவர் கேட்டறிந்தார். முன்னதாக இந்திய நிதி உதவியுடன் கட்டப்பட்டுள்ள இந்திரா காந்தி நினைவு மருத்துவமனையும் திருமதி சுஷ்மா ஸ்வராஜ் திறந்து வைத்தார்.
நியூசிலாந்தில் சமீபத்தில் ஐம்பது உயிர்களை பலி கொண்ட இரட்டை மசூதி பயங்கரவாத தாக்குதலில் இந்தியாவைச் சேர்ந்த குறைந்தபட்சம் ஏழு பேர் உயிரிழந்திருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள் உட்பட ஒன்பது இந்தியர்கள் பற்றிய விவரம் இதுவரை தெரியவில்லை என்ற பின்னணியில் இந்த செய்தி வெளியாகியுள்ளது. பயங்கரவாத தாக்குதலின் போது மசூதிகளில் வழிபாடு நடத்தி கொண்டிருந்த நூற்று நாற்பத்தி ஒன்பது பேரில் பெரும்பாலானோர் இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் பங்களாதேஷைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிகிறது. முன்னதாக நியூசிலாந்திற்கான இந்திய தூதர் சஞ்சய் கோஹ்லியின் கூற்றுப்படி ஏழு இந்திய குடிமக்களும் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இருவரும் இந்த தாக்குதலில் காணாமல் போயிருப்பதாக கூறப்பட்டது. இனி வருவது தேர்தல் செய்திகள். மக்களவைத் தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள தொன்னூற்று ஓரு தொகுதிகளில் இன்று தேர்தல் அறிவிக்கையை தலைமை தேர்தல் ஆணையம் வெளியிட்டது. இதனையடுத்து இந்த தொகுதிகளில் வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. ஆந்திர பிரதேசத்தில் இருபத்தி ஐந்து, தெலுங்கானாவில் பதினேழு, உத்தரப்பிரதேசத்தில் எட்டு, உத்தரகாண்டில் ஐந்து, பீகாரில் நான்கு, மகாராஷ்டிராவில் ஏழு, அசாமில் ஐந்து, ஒடிசாவில் நான்கு, ஜம்மு காஷ்மீர், அருணாச்சல பிரதேசம், மேகாலயா, மேற்கு வங்கம் ஆகியவற்றில் தலா இரண்டு, சத்தீஸ்கர், மணிப்பூர், மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா, சிக்கிம், அந்தமான் நிக்கோபர், லட்சத்தீவு ஆகியவற்றில் தலா ஒரு தொகுதி என மொத்தம் இருபது மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் தொன்னூற்று ஒரு மக்களவைத் தொகுதிகளில் முதல்கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தொகுதிகளில் இன்று தொடங்கியுள்ள வேட்புமனு தாக்கல் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நடைபெறும். இருபத்தி ஆறாம் தேதி மனுக்கள் பரிசீலிக்கப்படும். மனுக்களை திரும்பப் பெற இருபத்தி எட்டாம் தேதி கடைசி நாளாகும். வாக்குப்பதிவு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி நடைபெறும். அனைத்து மக்களவைத் தொகுதிகளுக்கும் மே இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். இதனிடையே ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறும். தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. மனு தாக்கல் செய்ய கடைசி நாள் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி. மனுக்கள் மீது மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி பரிசீலனை நடைபெறும். மனுக்களை வாபஸ் பெற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடைசி நாளாகும். தமிழகத்தில் வேட்பாளர்களின் தேர்தல் செலவினங்களை பார்வையிட மேற்பார்வையாளர்கள் நாளை சென்னை வரவுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். சென்னையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் நாளை வேட்புமனு தாக்கல் தொடங்கவுள்ள நிலையில் தினசரி மாலை மூன்று மணி வரை மட்டுமே வேட்புமனுக்கான விண்ணப்பங்கள் பெறப்படும் என்றும் தெரிவித்தார். விடுமுறை தினங்களில் விண்ணப்பங்கள் பெறப்படாது என்றும் எடுத்துரைத்தார். சித்திரை திருவிழாவையொட்டி மதுரை மக்களவைத் தொகுதியில் மட்டும் கூடுதலாக இரண்டு மணி நேரம் வாக்களிக்க அனுமதி வழங்கப்படுவதாக கூறினார்.
இதன்படி மதுரையில் மக்கள் இரவு எட்டு மணி வரை வாக்களிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் இதுவரை ஆறு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் கணக்கில் வராத பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக அவர் கூறினார். பொது இடங்களில் வைக்கப்பட்டிருந்த அரசியல் கட்சிகளின் விளம்பரங்கள் அகற்றப்பட்டதாகவும் அவர் கூறினார். இதுவரை ஆறு லட்சம் வாக்காளர் திருத்த விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அவை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக சத்யபிரதா சாஹூ கூறினார். தேர்தல் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் காவல்துறை தலைமை இயக்குநர் ராஜேந்திரன் தலைமையில் சென்னையில் இன்று நடைபெற்றது. காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் காவல்துறை தலைவர் சேஷாய், கூடுதல் காவல்துறை இயக்குநர் ராஜீவ்குமார், சென்னை காவல் ஆணையாளர் விஸ்வநாதன், சிறப்பு காவல்துறை இயக்குநர் விஜயகுமார், கூடுதல் காவல்துறை இயக்குநர் ஷகீல் அக்தர், கந்தசாமி, ராஜேஷ் தாஸ் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் இந்த கூட்டத்தில் அனைத்து காவல் ஆணையாளர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களும் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் அடுத்த மாதம் பதினெட்டாம் தேதி நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய வரும் இருபத்தி ஆறாம் தேதி கடைசி நாளாகும். வேட்பு மனுக்கள் இருபத்தி ஏழாம் தேதி பரிசீலிக்கப்படும். மனுக்களை திரும்பப் பெற இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடைசி நாளாகும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. நெல்லை மற்றும் தென்காசி மக்களவைத் தொகுதிகளில் தேர்தல் செலவு கணக்கை கண்காணிக்க நான்கு பார்வையாளர்கள் இத்தொகுதிகளுக்கு இன்று மாலை வருவதாக மாவட்ட வருவாய் அலுவலர் திரு முத்துராமலிங்கம் தெரிவித்துள்ளார். மாவட்டத்தில் இதுவரை உரிய ஆவணங்களின்றி கொண்டு செல்லப்பட்ட தொன்னூற்று ஆறு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறினார். மக்கள் தீர்ப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பது பொதிகை தொலைக்காட்சியின் செய்திப்பிரிவு வழங்கும் மக்களவைத் தேர்தல் சிறப்பு நிகழ்ச்சி. விரிவான செய்திகள், விளக்கங்கள், விவாதங்களுடன் தினமும் இரவு ஏழரை மணி முதல் எட்டு மணி வரை.
மக்கள் தீர்ப்பு தொலைக்காட்சியின் செய்தி பிரிவு வழங்கும் மக்களவைத் தேர்தல் சிறப்பு நிகழ்ச்சி. விரிவான செய்திகள், விளக்கங்கள், விவாதங்களுடன் தினமும் இரவு ஏழரை மணி முதல் எட்டு மணி வரை காணத் தவறாதீர்கள். மக்கள் தீர்ப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பது.
திமுக கூட்டணியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இக்கட்சி சார்பில் சின்ராஜ் என்பவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். இன்று ஈரோட்டில் நடைபெற்ற அக்கட்சியின் ஆட்சி மன்ற குழுவின் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி ஏ கே பி சின்ராஜ் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் ஈஸ்வரன் வேட்பாளரை அறிமுகப்படுத்தினார்.
வரும் மக்களவைத் தேர்தலில் தமிழகத்திற்கான வேட்பாளர் பட்டியலை பிஜேபியின் அகில இந்திய தலைமை தில்லியில் நாளை வெளியிடும் என்று பிஜேபி மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாளை புதுதில்லியில் கூடும் பிஜேபி பாராளுமன்ற குழு கூட்டத்தில் தமிழகத்திற்கான வேட்பாளர் பட்டியல் முடிவு செய்யப்படும் என்றார் அவர். திமுக காங்கிரஸ் கூட்டணி தோல்வி கூட்டணி என்று கூறிய தமிழிசை, இந்த கூட்டணி ஏற்கனவே மத்தியில் ஆட்சி செய்து எந்த புதிய திட்டத்தையும் தமிழகத்திற்கு கொண்டு வரவில்லை என்று கூறினார். தஞ்சாவூர் மக்களவைத் தொகுதியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் என் ஆர் நடராஜன் போட்டியிடுவார் என அக்கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். சென்னை ஆழ்வார்பேட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள நடராஜன் பாரம்பரிய அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்றும் தெரிவித்தார். தமாகவின் ஒரே தேசம் ஒரே நாடு என்ற கொள்கைக்கு ஏற்ப அஇஅதிமுக கூட்டணி இருப்பதால் அந்த கூட்டணியில் இணைந்திருப்பதாக அவர் தெரிவித்தார். தமிழகத்தில் அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணியில் போட்டியிடும் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் தேமுதிகவின் வேட்பாளர் பட்டியல் இன்று வெளியிடப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மக்களவைத் தேர்தலில் இரண்டாவது கட்ட வேட்பாளர்களின் பெயர் இன்று வெளியிடப்பட்டது. இதன்படி ஸ்ரீபெரும்புதூரில் கட்சியின் துணைத் தலைவர் வைத்தியலிங்கமும் திண்டுக்கல்லில் ஜோதிமுத்துவும் போட்டியிடுகின்றனர். ஏற்கனவே ஐந்து வேட்பாளர்களின் பெயர் நேற்று அறிவிக்கப்பட்டது. மக்களவைத் தேர்தலில் தேமுதிகவின் வேட்பாளர் பட்டியலை கட்சித் தலைவர் திரு விஜயகாந்த் இன்று சென்னையில் வெளியிட்டார். கள்ளக்குறிச்சியில் எல் கே சுதீஷ், விருதுநகரில் ஆர் அழகர்சாமி, வடசென்னை அழகாபுரம் மோகன்ராஜ், திருச்சியில் டாக்டர் இளங்கோவன் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவு செய்திகளாக பார்க்கலாம். தருமபுரியில் நூறு சதவீதம் வாக்களிக்க வலியுறுத்தி மாவட்ட நிர்வாகம் சார்பில் விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனையொட்டி வீடற்றோர் உண்டு உறைவிடம் மற்றும் சாலையோர கடைகளில் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. யாருக்கு வாக்களிப்போம் என்பதை உறுதி செய்யும் வகையில் இயந்திரம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் விழிப்புணர்வு அலுவலரும் மாவட்ட மகளிர் விழிப்புணர்வு அதிகாரியுமான ஆர்த்தி தெரிவித்தார். அதியமான் கோட்டை பகுதியில் வசிக்கும் திருநங்கைகளிடமும் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. வரும் மக்களவை மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் நூறு சதவீத வாக்களிப்பை உறுதி செய்ய தேர்தல் ஆணையம் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மக்களவை தொகுதியில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் சைக்கிள் பேரணி நடத்தப்பட்டு பொதுமக்களிடையே வாக்களிப்பது பற்றிய விழிப்புணர்ச்சி இயக்கம் நடத்தப்பட்டது. துணை ஆட்சியர் ஷேக் அப்துல்லா ரஹ்மான் தலைமையில் நடைபெற்ற இந்த பேரணியில் இருபத்தி நான்கு பேர் கொண்ட குழுவினர் திண்டுக்கல், நத்தம், நிலக்கோட்டை, ஆத்தூர், ஒட்டன்சத்திரம், பழனி உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளில் விழிப்புணர்வு இயக்கத்தில் ஈடுபட்டனர்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வருவாய்த்துறை சார்பில் நூறு சதவீத வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும் என்று வலியுறுத்தும் பேருந்து நிலையத்தில் துண்டு பிரசுரங்கள் விநியோகிக்கப்பட்டன. இப்பிரசுரங்கள் பேருந்து நிலையத்தில் வந்து சென்று கொண்டிருந்த பேருந்துகளிலும் ஒட்டப்பட்டதுடன் அங்கு வந்த பொதுமக்களிடமும் விநியோகிக்கப்பட்டன. கோபிச்செட்டிப்பாளையம் வட்டாட்சியர் தலைமையில் வருவாய்த்துறையினர் மற்றும் தேர்தல் அலுவலர்கள் இந்த இயக்கத்தில் பங்கேற்றனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் வாக்களிப்போம், ஜனநாயகத்தினை தழைக்க செய்வோம் என்பதை வலியுறுத்தி வருவாய்த்துறை ஊழியர்கள் கலந்து கொண்ட வாக்காளர் விழிப்புணர்வு வாகன பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியை மாநகராட்சி ஆணையர் ஜெயசீலன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் கோட்டாட்சியர் அமுதா மற்றும் வருவாய்த்துறை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். பேரணியில் வாக்களிப்போம், ஜனநாயகத்தினை தழைக்கச் செய்வோம், கண்ணியத்துடன் வாக்களிப்போம் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு பதாகைகளுடன் வருவாய்த்துறை ஊழியர்கள் கலந்து கொண்டனர். தாலுகா அலுவலகம் முன்பு தொடங்கிய பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று பயணியர் விடுதி முன்பு நிறைவு பெற்றது. அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கிராமிய கலைக்குழு சார்பாக கரகாட்ட நிகழ்ச்சி மூலம் பொதுமக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான மகேஸ்வரி ரவிக்குமார் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதில் அனைத்து வாக்காளரும் கட்டாயம் வாக்களிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பதாகைகளை கைகளில் ஏந்தியபடி கிராமிய கலைக்குழுவினர் கரகாட்டமாடி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல் தொடர்பான வழக்கில் வரும் வெள்ளிக்கிழமையன்று தீர்ப்பு வெளியாகும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நவம்பரில் நடைபெற்ற திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தலில் அஇஅதிமுக வேட்பாளர் ஏ கே போஸ் வெற்றி பெற்றதை எதிர்த்து திமுக வேட்பாளர் சரவணன் வழக்கு தொடுத்திருந்தார். ஏ கே போஸின் வெற்றியை செல்லாது என அறிவித்து தம்மை சட்டமன்ற உறுப்பினராக அறிவிக்க வேண்டும் என சரவணன் கோரியிருந்தார். இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் முன்னிலையில் இன்று விசாரணைக்கு வந்தபோது வழக்கு நிலுவையில் இருப்பதால் தேர்தல் நடத்தக்கூடாது என்று இதுவரை உத்தரவிடவில்லை என்று தெரிவித்து இந்த வழக்கில் வரும் வெள்ளிக்கிழமையன்று தீர்ப்பு வழங்குவதாக தெரிவித்தார். புதுச்சேரியில் மக்களவைத் தேர்தலையொட்டி மாதிரி வாக்குச்சாவடியை தலைமை தேர்தல் அதிகாரி கந்தவேலு திறந்து வைத்தார். கடற்கரை சாலை அருகே இந்த மாதிரி வாக்குச்சாவடி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் வாக்குப்பதிவு செய்யும் முறை, விவிபேட் இயந்திரம் குறித்த செயல் விளக்கம் ஆகியவை செய்து காண்பிக்கப்பட்டது. வாக்காளர் விழிப்புணர்வு பிரச்சார காணொலி வாகனத்தையும் அவர் தொடங்கி வைத்தார். அடுத்து வருவது உலகச் செய்திகள். மேற்கு ஆப்பிரிக்க நாடான மாலியில் ராணுவ முகாம் மீது நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஓரு ராணுவ வீரர்கள் உயிரிழந்தனர். அந்நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்திகளின்படி தாக்குதல் நடத்தியவர்கள் டியோரா ராணுவ முகாமை குறிவைத்ததாக கூறப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்காவில் ஜனநாயகம் மற்றும் ஸ்திரத்தன்மைக்கு பெயர் பெற்ற மாலி சமீப காலமாக உள்நாட்டுப் போர், அல் கொய்தா பயங்கரவாத இயக்கம் சார்ந்த பயங்கரவாதம் போன்ற பல்வேறு பிரச்சினைகளை சந்தித்து வருகிறது.
காங்கோவில் சரக்கு ரயில் தடம் புரண்டதில் பெரும்பாலும் குழந்தைகள் உட்பட இருபத்தி நான்கு பேர் உயிரிழந்தனர். முப்பத்தி ஓரு பேர் காயமடைந்தனர். மத்திய ஆப்பிரிக்க நாடான காங்கோவில் காசாப் மாகாணத்தில் ரயில் தடம் புரண்டதை அடுத்து இப்பகுதியில் காவல்துறை மற்றும் மருத்துவ சேவைகள் விரைவாக செயல்பட்டன. தடம் புரண்டது சரக்கு ரயில் என்பதால் உயிரிழந்தவர்கள் அனுமதி இல்லாமல் இந்த ரயிலில் பயணித்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியாவில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கிற்கு இதுவரை எழுபத்தி ஏழு பேர் பலியாகிவிட்டதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தோனேஷியாவின் கிழக்கு பகுதியில் உள்ள பப்புவா மாகாணத்தில் தொடர்ந்து பெய்து வரும் பலத்த மழையால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பல இடங்களில் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டுள்ளன. சுமார் மூவாயிரம் பேர் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். தொடர்ந்து பெய்து வரும் பலத்த மழையால் ஏராளமான வீடுகள் சேதமடைந்துள்ளன. இந்த திடீர் வெள்ளத்திற்கு இதுவரை எழுபத்தி ஏழு பேர் பலியாகிவிட்டதாகவும் தொடர்ந்து உடல்கள் மீட்கப்பட்டு வருவதால் பலியானோர் எண்ணிக்கை உயரும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெள்ளம் சூழ்ந்துள்ள பகுதிகளில் மீட்புக் குழுக்களும் மருத்துவ குழுக்களும் முழுவீச்சில் பணிகளை மேற்கொண்டுள்ளன. நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளவர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. அடுத்து வருவது வணிகச் செய்திகள். பங்குச்சந்தைகள் இன்று ஏற்றத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டெண் சென்செக்ஸ் எழுபது புள்ளிகள் அதிகரித்து முப்பத்தி எட்டாயிரத்து தொன்னூற்று ஐந்து புள்ளிகளாக நிறைவடைந்தது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டெண் நிப்டியும் முப்பத்தி ஐந்து புள்ளிகள் அதிகரித்து பதினோராயிரத்து நானூற்று அறுபத்தி இரண்டு புள்ளிகளாக முடிவடைந்தது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு அறுபத்தி எட்டு ரூபாய் ஐம்பத்தி நான்கு காசுகளாக உள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் ஒன்றுக்கு இருபத்தி நான்காயிரத்து இருநூற்று எண்பத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கத்தின் விலை மூன்றாயிரத்து முப்பத்தி ஆறு ரூபாய். பார் வெள்ளியின் விலை நாற்பதாயிரத்து எண்ணூறு ரூபாயாகவும் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நாற்பது ரூபாய் எண்பது காசாகவும் உள்ளன. பெட்ரோல் விலை லிட்டருக்கு எழுபத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது காசுக்கும் டீசல் விலை லிட்டருக்கு எழுபது ரூபாய் எழுபத்தி ஓரு காசுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் வெளியிட்டுள்ள ஒருநாள் போட்டி தரவரிசை பட்டியலில் இந்திய அணி கேப்டன் விராட் கோலி பேட்ஸ்மேன் வரிசையில் தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைத்துள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரில் அவர் முன்னூற்று பத்து ரன்களை குவித்து இந்த சாதனையை படைத்துள்ளார். அதே தொடரில் இருநூற்று இரண்டு ரன்களை சேர்த்த துணை கேப்டன் ரோஹித் சர்மாவும் தொடர்ந்து இரண்டாவது இடத்தில் உள்ளார். பந்து வீச்சாளர்களுக்கான தரவரிசையில் இந்திய வேகப்பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ரா எழுநூற்று எழுபத்தி நான்கு புள்ளிகளுடன் தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார். வங்கதேசத்திற்கு எதிரான ஒருநாள் தொடரில் ஆறு விக்கெட்டுகளை வீழ்த்திய நியூசிலாந்தின் ட்ரெண்ட் போல்ட் தரவரிசையில் இரண்டாம் இடத்திற்கு முன்னேறியுள்ளார். அணிகளுக்கான தரவரிசையில் இங்கிலாந்து தொடர்ந்து முதலிடத்தில் உள்ளது. அதைத் தொடர்ந்து இரண்டாம் இடத்தில் இந்திய அணியும் மூன்றாம் இடத்தில் நியூசிலாந்து அணியும் உள்ளன. ஹாங்காங்கில் நடைபெறும் நடைபெற்று வரும் ஆசிய இளையோர்களுக்கான தடகள விளையாட்டுப் போட்டிகளில் கடைசி நாளான இன்று இந்தியா ஒரு தங்கம் வென்று மொத்த பதக்கப்பட்டியலில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. இந்த வெற்றியோடு இந்திய அணிக்கு எட்டு தங்கங்களும் ஒன்பது வெள்ளிகளும் ஒன்பது வெண்கலங்களும் சேர்த்து மொத்தம் இருபத்தி ஆறு பதக்கங்கள் கிடைத்துள்ளன. பதக்கப்பட்டியலில் முதலிடம் பெற்றுள்ள சீனா பனிரெண்டு தங்கம், பதினோரு வெள்ளி, எட்டு வெண்கலம் என மொத்தம் முப்பத்தி ஓரு பதக்கங்களை வென்றுள்ளது. ஆறு தங்கம், எட்டு வெள்ளி, ஆறு வெண்கல பதக்கங்களை வென்ற ஜப்பான் மொத்தம் இருபது பதக்கங்களோடு மூன்றாம் இடத்தை பிடித்தது. மகளிருக்கான தெற்காசிய சாம்பியன்ஷிப் கால்பந்து தொடரில் இந்தியா அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. நேபாளத்தில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் நேற்று நடைபெற்ற போட்டியில் இலங்கை அணியுடன் இந்தியா மோதியது. இதில் தொடக்கம் முதலே இந்திய அணி வீராங்கனைகள் ஆதிக்கம் செலுத்தினர். இதன் மூலம் ஐந்து கோல்களை அடித்தனர். இலங்கை தரப்பில் கடைசி வரை ஒரு கோல் கூட அடிக்க முடியவில்லை. இதையடுத்து இந்தியா ஐந்துக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. குரூப் பி பிரிவில் முதலிடம் பிடித்த இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறியது. அரையிறுதி சுற்றில் வங்கதேச அணியை இந்தியா எதிர்கொள்கிறது. மற்றொரு அரையிறுதிப் போட்டியில் நேபாளம் மற்றும் இலங்கை அணிகள் மோதுகின்றன. சுவிட்சர்லாந்தின் பாசல் நகரில் நடைபெற்ற சுவிஸ் ஓபன் பேட்மிண்டன் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் சாய் பிரணீத் வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் சீனாவின் ஷி யுகியிடம் ஒன்றுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் தோல்வியுற்றார். முதல் சுற்றில் இருபத்தி ஒன்றுக்கு பத்தொன்பது என்ற கணக்கில் வென்ற சாய் பிரணீத் பின்னர் பதினெட்டுக்கு இருபத்தி ஒன்று, பனிரெண்டிற்கு இருபத்தி ஒன்று என்ற செட் கணக்கில் சீனாவின் முன்னணி வீரரான ஷி யுகியிடம் தோல்வியுற்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கோவா முதலமைச்சர் மனோகர் பாரிக்கர் இறுதிச் சடங்கு அரசு மரியாதையுடன் நடந்தது. பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இறுதி அஞ்சலி. மத்திய அமைச்சரவைக் கூட்டத்திலும் இரங்கல். மாலத்தீவு அதிபர் இப்ராஹிம் முகமது சோலியை சந்தித்து பேசினார் வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ்.
நாட்டில் இருபது மாநிலங்களின் தொன்னூற்று ஓரு மக்களவைத் தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் பதினோராம் தேதி நடைபெறும் முதற்கட்ட வாக்குப்பதிவிற்கான வேட்புமனு தாக்கல் இன்று தொடங்கியது. மதுரை மக்களவைத் தொகுதியில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு இரவு எட்டு மணி வரை வாக்குப்பதிவு. தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். தமிழகத்தில் பாமக தேமுதிக வேட்பாளர்கள் பட்டியல் வெளியீடு. தமிழ் மாநில காங்கிரசின் தஞ்சை வேட்பாளராக என் ஆர் நடராஜன் நிறுத்தப்பட்டுள்ளதாக ஜி கே வாசன் அறிவிப்பு. ஹாங்காங்கில் நடைபெறும் இளையோர் தடகள போட்டியில் இந்தியா எட்டு தங்கம், ஒன்பது வெள்ளி, ஒன்பது வெண்கலம் உள்ளிட்ட இருபத்தி ஆறு பதக்கங்களுடன் இரண்டாவது இடத்தை பிடித்தது. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும், ட்விட்டரில் Tamil news Doordarshan at D D news Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. வணக்கம்.